மீதியானியர் தன்னிடத்தில் வந்துவிடக் கூடாது என்று ஆலைக்கு சமீபமாய் போரடித்துக் கொண்டிருந்தவனை இப்போ கர்த்தர் எங்க கொண்டு போறாருன்னா, அந்த மீதியானியர் பாளையத்துல அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறத கேட்கிற அளவுக்கு உள்ள கொண்டு போயிட்டார். எப்படி இது சாத்தியமாச்சு? கிதியோனை யாருமே பார்க்கலையா? கிதியோனை யாருமே தடுக்கலையா? எப்படி இது சாத்தியாச்சு? இதுதான் கர்த்தர் வாசல்களை திறந்து வைக்கிறது. கர்த்தர் உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போன நினைச்சிட்டாருன்னா எத்தனை சத்துருக்கள் பாளையம் போட்டாலும், ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை அபிஷேகித்தது, கர்த்தர் நம்மை அழைத்தது. ஆமென். இதுக்கு பின்னாக இருக்கிற நோக்கம் என்ன? என்னைக்காவது யோசித்திருக்கிறோமா? எதற்காக அழைத்தார்? எதற்காக அபிஷேகித்ததுக்கு பின்னாடி இருக்கிற பர்பஸ் என்ன? அந்த பர்பஸ் நிறைவேறுவதற்காக தான் கர்த்தர் சொல்றார், அவனுக்கு முன்பாக, உங்களுக்கு முன்பாக என்று காமனாக அல்ல. இந்த வசனத்துல இந்த ஒரு வார்த்தை தான் ரேம், அவனுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படாதிருக்க. அவனுக்குன்னு சொல்லும் போது இண்டிவிஜுவலா சொல்றார். அந்த இடத்துல நீங்க உங்களை தான் வைக்கணும். உங்க மேல இருக்கிற அழைப்பை நீங்க நம்புறீங்கன்னா, உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை நீங்க நம்புறீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு முன்னாக, ஆமா, இந்த அழைப்பு எதற்கான அழைப்பு, என்ன என்ன நோக்கத்துக்காய் நீர் என்னை தெரிந்தெடுத்தீர் என்கிறதை உறுதிப்படுத்தும்படிக்கு எனக்கு முன்பாக நீங்க ரெண்டு டோரையும் திறந்து வைக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம்.